இன்னைக்கு நம்ம சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த இந்த கமகம ஷோல பார்க்க போற டிஷ் ஸ்பானிஷ் ஆம்லெட். இந்த ஸ்பானிஷ் ஆம்லெட் செய்யறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்பானிஷ் ஆம்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: முட்டை 3, உருளைக்கிழங்கு 2, வெங்காயம் 1, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பட்டர் 1 டீஸ்பூன், எண்ணெய் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி சிறிது. ஸ்பானிஷ் ஆம்லெட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஸ்பானிஷ் ஆம்லெட் இதில் என்ன ஆம்லெட்டில் என்ன புதுசாக இருக்க போகுது அப்படின்னு இல்லை, இது வந்து இத்தாலியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆப்டான டிஷ் இது. ஸோ இத்தாலியில் தான் சாப்பிடணும்னு இல்லை, நம்ம ஊரில் கூட இதை சாப்பிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ வந்து காலையில் நீங்கள் எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பொட்டேட்டோ வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மாதிரி ஸ்லைசஸாக தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக சென்ஸ், அதாவது நம்ம அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி லைட்டாக ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எண்ணெய் விட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் மாறிட்டே இருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஸோ இது அடுப்பில் இருக்கும் போதே நம்ம வந்து ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டை கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை பீட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா வேக வச்சு, அதாவது ஃப்ரை பண்ணி உருளைக்கிழங்கு ரெடியாக இருக்குது. அது கூட இந்த வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த எண்ணெயோடையே சேர்த்து சூடாக இருக்கும் போதே, முக்கியமாக சூடாக இருக்கும் போதே இந்த முட்டையோட சேர்த்துடணும். ஸோ நம்ம வந்து உப்பு, மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடலாம். ஏன்னா அது வந்து ஒரு கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக மாறி இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாகவே ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு இந்த பேனில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்லோ குக் பண்ணி தான் எடுக்கணும். அடுப்பு வந்து நல்லா சிம்லேயே இருக்கட்டும். இப்போது எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பு சிம்மில் இருக்குது. இப்போ ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஸ்லோ குக் பண்ணலாம். ஸோ மூடி வச்சு வேக விடுவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். இப்போ நம்ம ஃப்ளிப் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வெந்திருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஹெல்தியான ஸ்பானிஷ் ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
Jaya TV நேயர்களுக்கும் வணக்கம். நான் உங்க ஷெஃப் தீனா. சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையலை இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி எனக்கு.
ஹை ஃப்ளேம் வச்சு நீங்கள் மசாலா போட்டு ட்ரை பண்ணக்கூடாது. ஏன் கேட்டீங்கன்னா இந்த மசாலா போட்ட பிறகு நீங்கள் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோட தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினீங்கன்னா நல்லா ட்ரை பண்ணிட்டு தான் நீங்கள் திருப்பி அரைக்க போகணும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பேஸ்ட் ஆகிடுச்சுன்னு நல்லா இருக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றாம ஸ்லோ ஃப்ளேம் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் அரைக்க வேண்டியதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைக்கும் போது என்ன பக்குவத்தில் அரைச்சா நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஒரு 90 to 95% அளவுக்கு அரைச்சிருக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. அப்படி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்போ அரைச்சிட்டு வரேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மசாலாவை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
ரெசிபி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். See you, bye.
இன்னைக்கு நம்ம சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த இந்த கமகம ஷோல பார்க்க போற டிஷ் பலாப்பழ அப்பம். இந்த பலாப்பழ அப்பம் செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். பலாப்பழம் 1 கப், ஊற வைத்த அரிசி 1 கப், வெல்லப்பாகு தேவையான அளவு, நெய் 1 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், முந்திரி தேவையான அளவு, உப்பு 1 சிட்டிகை. பலாப்பழ அப்பம் செய்யறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பலாப்பழம் சீசன் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி சீசனில் வந்து இது மாதிரி ஒரு அப்பம் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுருந்தோம். பச்சரிசி எந்த அரிசினாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி மாவு வந்து அரைப்பீங்க இல்லையா, அப்போவே கட்டியாக கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு கூட நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி இல்லாமல் அரைச்சிக்க பாருங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த பலாப்பழம் அரைச்சதெல்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ ரொம்ப தண்ணி ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. மாவு அரைச்சி ரெடியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வந்து அந்த சீடெல்லாம் எடுத்துட்டு நல்ல பேஸ்ட்டாக இந்த மாதிரி பியூரி மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அது வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஒரு க்ரன்ச்சி டேஸ்ட்டுக்காக நான் வந்து முந்திரி நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வேறு மாதிரி நட்ஸ் என்னெல்லாம் உங்ககிட்ட இருக்கோ அந்த மாதிரி நட்ஸு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து ஒரு பாகு பதத்துக்கு காய்ச்சி வச்சுருக்கோம். அது வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சில பலாப்பழம் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள். ஸோ ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. ஃபைனலாக ஒரே ஒரு பிஞ்ச் பலாப்பழ அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு எபிசோட்ல நான் உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா பபாய் ஃப்ரம் சுஜா.